தென்கிழக்கு ஆசிய நாடுகளான தாய்லாந்து, Cambodia இடையே கடந்த சில நாட்களாக தாக்குதல் தீவிரமடைந்து வந்த நிலையில் இரு நாடுகளுக்கிடையே தற்போது போர் மூண்டுள்ளது. Cambodia விற்கும் தாய்லாந்திற்கும் இடையிலான கிழக்கு எல்லையில் அமைந்துள்ள பிரேவிஹியர் என்னும் கோவிலை இரு நாடுகளுமே சொந்தம் கொண்டாடி வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் உருவாக்கப்பட்ட Cambodia வரைபடத்தின்படி இந்த கோவில் Cambodia வுக்கு சொந்தமானது. ஆனால் இதனை தாய்லாந்தும் சொந்தம் கொண்டாடுகிறது. சர்வதேச நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டிய Cambodia வுக்கு சாதகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் தீர்ப்பு வந்தது. ஆனாலும் சிக்கல் தீர்ந்த பாடில்லை. மீண்டும் வழக்கு போடப்பட்டு விசாரணை தொடர்ந்தது. இரண்டாயிரத்தி பதிமூன்றில் சர்ச்சைக்குரிய பிரேவிஹியர் கோவில் Cambodia வுக்கே சொந்தம் என மீண்டும் உத்தரவிட்டது சர்வதேச நீதிமன்றம். ஆனால் அதனை ஏற்க இன்னும் முரண்டு பிடித்து வருகிறது தாய்லாந்து. இந்த உரசல் இரு நாடுகளுக்கிடையே பகையை வளர்த்து வந்தது என்றே சொல்ல வேண்டும். எல்லையில் இருக்கும் முக்கிய பகுதிகள் பலவற்றை இரு நாடுகளுமே சொந்தம் கொண்டாட நினைப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதேபோல் எல்லையில் அமைந்துள்ள PrasatTaMoanThom கோவிலையும் இரு நாடுகளுமே தங்களுடையதாக கருதி வருகின்றன. கடந்த மே இருபத்தி எட்டாம் தேதி தாய்லாந்து, Cambodia, லாவோஸ் ஆகிய நாடுகளின் எல்லைகள் சந்திக்கும் இடமான எம்ரால்ட் ட்ரையாங்கிள் எனுமிடத்தில் தாய்லாந்து வீரர்கள் தாக்கியதில் கம்போடிய வீரர் ஒருவர் உயிரிழந்தார். இந்த சம்பவம் எரியும் பிரச்சனையில் எண்ணெயை ஊற்றியது. இதைத் தொடர்ந்து ஜூன் இருபத்தி நான்காம் தேதி ஏழு மாகாணங்கள் வழியாக Cambodia எல்லையை அடையும் பகுதியை மூடுவதாக தாய்லாந்து அறிவித்தது. இதற்கு பதிலாக தாய்லாந்து பொருட்களை இறக்குமதி செய்ய தடை விதித்தது Cambodia. இதைத் தொடர்ந்து தாய்லாந்து அரசாங்கம் Cambodia வின் தூதரை வெளியேற்றியதுடன் தன் நாட்டு தூதரையும் அழைத்துக் கொண்டது. இதற்கிடையே Cambodia படைகள் முதலில் ஒரு ட்ரோனை அனுப்பி துப்பாக்கி சூடு நடத்தியதாக தாய்லாந்து ராணுவம் குற்றம் சாட்டியதுடன் தொடர்ந்து Cambodia ராணுவம் இலக்குகள் மீது வான்வழி தாக்குதலையும் நடத்தியது. பிரேவிஹியர் கோவிலுக்கு அருகே தாய்லாந்தின் ஆறு எஃப் பதினாறு போர் ரக விமானங்களில் ஒரு விமானம் Cambodia வை நோக்கி சென்று ஒரு ராணுவ இலக்கை அழித்ததாக தாய்லாந்து ராணுவம் தெரிவித்துள்ளது. எல்லையில் உள்ள எண்பத்தி ஆறு கிராமங்களை சேர்ந்த சுமார் நாற்பதாயிரம் தாய்லாந்து மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். இதனிடையே தாய்லாந்து நடத்திய தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள கம்போடிய பிரதமர் ஹின்மானேட், Cambodia எப்போதும் பிரச்சினைகளுக்கு அமைதியான தீர்வு காணும் நிலைப்பாட்டை கடைபிடித்து வருகிறது. ஆனால் இந்த விஷயத்தில் ஆயுதமேந்திய ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஆயுதமேந்திய படையுடன் பதிலடி கொடுப்பதை தவிர வேறு வழியில்லை என தெரிவித்துள்ளார். சுமார் எட்நூறு கிலோமீட்டர் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் தாய்லாந்து Cambodia இடையே போர் மூண்டிருப்பது அப்பகுதியையே அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது.